சார், இப்போது மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக தேர்தல் மேனிஃபெஸ்டோ சொல்லும் போது என்னெல்லாம் சொல்கிறாங்களோ அதில் ஒவ்வொன்றும் நிறைவேற்றிக்கிட்டே வராங்க. அதை வந்து ARTICLE 370 அதை கூட நம்ம எடுத்துக்கலாம், காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து நீக்கப்பட்டதுன்னு எடுத்துக்கலாம். இது முன்னாடியே பண்ணிட்டாலுமே கூட இப்போ வரைக்கும் சில விஷயங்கள் வந்து மக்களுக்கு தெரியலையோ அப்படின்னு தோணுது. அந்த மாதிரி விஷயங்களை ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் சொல்ல விரும்புறீங்களா?
பல விஷயங்கள் மக்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். நம்பர் 1 சிஸ்டர், தமிழனுக்கும் காஷ்மீருக்கும் என்ன கனெக்ஷன் நினைக்கவே கூடாது. ஆதிசங்கரர் 7வது 8வது நூற்றாண்டில் அங்கே போயிட்ட அப்புறம் தான் காஷ்மீர் டு கன்னியாகுமரி என்கிற ஒரு கான்செப்டே வந்துச்சு. நாம் ஒரு பாரத நாடு நம்பர் 1. நம்பர் 2, காஷ்மீர்லேயும் தமிழ்நாட்டிலையும் தான் ரொம்ப அதிக அளவுக்கு நம்ம மக்கள் வந்து படுகொலை, இனப்படுகொலையில் கஷ்டப்பட்டிருக்கோம். தமிழர்கள், ஸ்ரீலங்கன் தமிழர்கள் 50லேருந்து 80,000 படுகொலை, இனப்படுகொலை ஆச்சு வடக்கு ஸ்ரீலங்காவில். நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன், இன்றைக்கும் மறக்க மாட்டேன். அந்த இனக்கொலை முடிஞ்சது 2009. அதை அப்படியே வச்சுக்கோங்க. காஷ்மீருக்கு வாங்க. 1990ல் 50லேருந்து 80,000 காஷ்மீரி பண்டிட்ஸ். அவங்க முதல்ல இருந்தது 140,000, இப்போ பாக்கி இருக்கிறது 20,000மோ 25,000மோ மறைஞ்சிட்டாங்க. இந்த ரெண்டு படுகொலை, இனப்படுகொலைகளுக்கும், காஷ்மீரில் நடந்த இனப்படுகொலைக்கும் ஸ்ரீலங்காவில் நடந்த தமிழர்களுடைய இனப்படுகொலைக்கும் ஒருத்தர் சிஸ்டர், ஒருத்தர் கூட ஜெயிலுக்கு போகல. மனசுல வச்சுக்கோங்க, ஒவ்வொரு தமிழனும் உள்ள வச்சு நெஞ்சில குத்தணும். ஒருத்தர் கூட, சின்ன சின்ன பெண்கள், சின்ன சின்ன பசங்க, குழந்தைங்க வெட்டு வெட்டி சொல்றாங்க, ஒருத்தர் கூட இது வரைக்கும் இதுக்காக ஜெயில் போகல. இதை வச்சுக்கோங்க, இது தெரியணும் தமிழனுக்கு. ஏனென்றால் நமக்கு வந்து காஷ்மீரில் 1990ல் நடந்துச்சு. இந்திய நாடு, பாரத நாடு, அதை அப்போ அதை ஸ்டாப் பண்ணியிருந்தோம்னா, நிறுத்தியிருந்தோம்னா 2009ல் நமக்கு நடந்ததுக்கும் அது நம்ம ஒரு முற்றுப்புள்ளி போட்டிருக்கலாம். In terms of humanitarian consideration. அதை அப்படியே பிடிச்சிக்கோங்க. ரெண்டாவது பாயிண்ட்டுக்கு வாங்க. இந்த 370A நேரு சொல்றாரு, இதை கொண்டு வந்து நம்ம காஷ்மீருக்கு மட்டும் ஒரு தனி ஸ்டேட்டஸ் கொடுக்கலாம். ஏன்? ரெண்டே ரெண்டு காரணம். காரணம் நம்பர் 1, ஷேக் அப்துல்லா, உமர் அப்துல்லா அந்த அந்த குடும்பத்துக்கு, ஒரே ஒரு குடும்பம், திருப்பி திருப்பியும் பாலிடிக்ஸ்ல ஒரு குடும்பத்துக்காக ஒரு நாடு வந்து பலியாடாததை நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம். அதை பற்றி நான் பேசுகிறேன். ஸ்ரீலங்காவில் அதுதான் ஆச்சு, ராஜபக்சே. அதே போல தான் இந்த ஷேக் அப்துல்லாக்கு இப்படி ஆச்சு, ஒரு குடும்பத்துக்காக நாடு. ரெண்டாவது காரணம், அவர் வந்து ஒரு காஷ்மீருங்கிறது ஒரு காஷ்மீருக்கு ஒரு ஃபீலிங், அவருக்கு தனியாக கொடுக்கலாமே சொன்னார். அப்போ வந்து அதை வந்து ஒரு மனிதன் எதிர்த்தாரு. ஒவ்வொரு தமிழனுக்கும் தெரியணும், ஒவ்வொரு இந்தியனுக்கும் தெரியணும், யார் அதை முதல் எதிர்த்தது. யார் தெரியுமா முதல் எதிர்த்தது? மௌலானா ஹஸ்ரத் மொஹானி. அட என்னடா இது மாதிரி ஒரு பேர் இருக்குன்னு நீங்கள் நினைக்காதீங்க. மௌலானா ஹஸ்ரத் மொஹானிங்கிறவர் ஒரு கலைஞர் மட்டும் இல்லை, ஒரு பாவலர் மட்டும் இல்லை, ஒரு தேசபக்தர், தேசத்துக்காக ரத்தத்தை கொடுத்தவர். இஸ்லாமியர் தான். மொஹானுங்கிற இடத்துல பஞ்சாப்ல இருந்து வந்தவர். அவர் வந்து பார்ட்டிஷன் ஆகுது, பிரிவினை ஆகுது, நான் வந்து இந்தியாவோட தான் இருப்பேன்னு சொல்லி இந்த பக்கம் வந்து லக்னோவில் வந்தார். ஆனால் எல்லா மக்கள் ஒன்றா இருக்கணும், எல்லா மதமும் சம்மதம்னு அவர் கம்யூனிஸ்ட் பார்ட்டியை சேர்ந்தார். கம்யூனிஸ்ட் பார்ட்டியுடைய பிரதிநிதியாக நேருவோடைய இந்த இந்த அரசியல் சாசனம், அரசியல் சட்டம் உருவாக்குற குழுவில் இருந்தார், அரசியல் சட்ட குழுவில் இருந்தார். அவர் சொன்னார், நானே இஸ்லாமியர், ஆனால் எப்படி இது மாதிரி ஒரே ஒரு இடத்துக்கு இது கொடுக்க முடியும்னு அவர் சொல்லி சண்டை போடும்பொழுது, அது மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு தெரியாது, பகத்சிங், பட்டுகேஸ்வர் தத், சந்திரசேகர் ஆசாத் இப்பேற்பட்ட தியாகிகள், அமரர்கள் இறக்கும் பொழுது மரண தருவாயில அவங்கள் பயன்படுத்திய ஒரு சொற்றொடர் இன்குலாப் ஜிந்தாபாத். அந்த இன்குலாப் ஜிந்தாபாத்ங்கிற ஒரு சொற்றொடரை எழுதியவரே இந்த மௌலானா ஹஸ்ரத் மொஹானி தான்.
அப்படின்னா என்னன்னு சொல்லிடுங்க சார்.
ஓகே, இன்குலாப்னா ரெவல்யூஷன், அதாவது புரட்சி. ஜிந்தாபாத்னா வாழ்க, அதாவது எங்களது புரட்சி வாழ்க என்று சொல்லி ஆங்கிலேயர்களுக்கு எதிர்க்க இவங்க எடுத்த ஒரு போர் முழக்கம், ஒரு போர் கூக்குரல் சொல்லலாம். அது வந்து இன்குலாப் ஜிந்தாபாத். ஸோ இந்த மௌலானா இதை வந்து எதிர்த்தார். இவர் எதிர்த்ததுனால தான் இதை நான் எங்கே படிச்சேன்னா, டாக்டர் ஹண்டே எழுதிய இந்த 370A ரைஸ் அண்ட் ஃபால் எழுது அருமையான ஒரு நூல் இருக்குது.
ம்.
அதில் வந்து அது பக்கா அதை பற்றி பண்ணும். அப்போ வந்து நேரு என்ன சொல்கிறாரு, பட்டேலும் எதிர்த்தார். அப்போ நேரு சொல்கிறாரு, டெம்பரரியாக வச்சுக்கலாம், இது தற்காலிகமான நம்ம அரசியல் சட்டத்திலேயே சிஸ்டர் கம்ப்ளீட் சட்டத்தில் ஒரே ஒரு பேராகிராஃப் தான் இது தற்காலிகமாக மட்டும் சேர்க்கப்பட்ட ஒரு ஆர்டிக்கிள்னு சொல்லி 370A எழுதியிருக்காங்க. இது வந்து
அதனால தான் இப்போ நீக்கப்பட்ட முடியுது இல்லையா?
இது நீக்கப்படுறதுக்காகவே எழுதியதுன்னு ரொம்ப கிளியராக சொல்லியிருக்காங்க.
ம்.
அது மட்டும் இல்லை, அதுக்கு வந்து 55 வாட்டி இது நீக்க போய் நீக்க போய் இப்போ கடைசியாக நீக்கியிருக்காங்க. அது ரெண்டு.
ம்.
மூணாவது பாயிண்ட்டு அதை பற்றி சொல்கிறேன். இப்போ வந்து நீங்கள் எந்த காஷ்மீரை பற்றி எந்த டிஸ்கஷன் இருந்தாலும் ஒவ்வொரு இந்தியனுக்கும் ஒவ்வொரு தமிழனுக்கும் ஒரு பேர் வரணும் மனசில். அந்த பேர் எல்லா மனதுக்கும் வர்றதுக்கு காரணமாக நான் இருக்க விரும்புகிறேன். அவர் பேர் சியாம பிரசாத் முகர்ஜி. சியாம பிரசாத் முகர்ஜிங்களாம் அவங்களும் இந்த மௌலானா மாதிரி அது மாதிரி ஆட்கள் இப்போ இல்லவே இல்லைங்க. அவர் தான் பாரதிய ஜனசங்க உருவாக்குனார். அவர் வந்து பிரிவினைக்கு அப்புறம் நேருடைய முதல் கேபினெட்ல 1947லேருந்து 50ல இருந்தார். அப்புறம் வந்து என்ன பண்றாரு, 50ல வந்து அவர் மினிஸ்டரா கேபினெட்ல உட்காந்துட்டு இருக்கிற ஆளு, எனக்கு வேணாம், எனக்கு உடன்படி இல்லை, நீங்க பண்றது சரியில்லைன்னு சொல்லி அவருடைய சித்தாந்தத்தை வச்சு பாரதிய ஜனசங்கன்னு ஆரம்பிச்சார். அது ஆரம்பிச்சது தான் இன்னைக்கு பாஜகன்னு இருக்கு. இப்போ அவர் என்ன சொன்னாரு, ரொம்ப கஷ்டப்பட்டார் சிஸ்டர், காஷ்மீர் எப்படி நம்ம வந்து ஒரு நாடுலே நம்ம வந்து ரெண்டு இருக்க முடியும் சொல்லி திருப்பியும் திருப்பியும் அவர் ஹர்த்தால் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் வச்சார்.
ம்.
திருப்பி திருப்பி அவர் நேருவுக்கு எழுதினார். அப்பேற்பட்ட சியாம பிரசாத் முகர்ஜி காஷ்மீருக்கு போகும்பொழுது அவரை வந்து ஒரு எதிரி போல ஆயிரக்கணக்கான கூட்டங்கள் தாக்குறாங்க. அவங்க எல்லாரும் அவங்க வந்து நம்ம பாடினாங்க ஏக் தேஷ்மே, அந்த அந்த கூட்டங்கள் கத்துனாங்களா ஒரு நாடுல, ஏக் காவ்மே நினைச்சிடாதீங்க, ஏக் காவ்மே கிசான் வேற, இது ஏக் தேஷ்மே ஒரு நாட்டில், ஏக் தேஷ்மே தோ விதான் நஹி, தோ விதான்னா ரெண்டு அரசியல் சாசனங்கள் இருக்க முடியாதுன்னு சொல்லி காஷ்மீர் அவங்களுக்கே ஒரு தனியான அரசியல் சாசனம், தனியான அவங்களுக்கு ஒரு கொடி, தேச துரோகம் மாதிரி அப்படி பண்ணிட்டாங்க. அவங்க சொல்லிட்டு எங்களுது போதும், இனிமேல் எங்களுக்கு இந்திய கொடியே வேணான்னு சொல்றாங்க. அதாவது ஏக் தேஷ் மே ஏக் விதான், தோ விதான் நஹி தோ பிரதான் நஹி, ரெண்டு பிரதம மந்திரிகள் இருக்க முடியாது. அவங்களுக்கு வந்து ஷேக் அப்துல்லா தான் வேணுமா?
ம்
தோ பிரதான் நஹி தோ நிஷான் நஹி, சிம்பல் நம்மளுடைய பாரத நாட்டுடைய கொடி அங்கே இருக்கக்கூடாது. அவங்களோட ஓன் கொடியும் இருந்துச்சு, அவங்களோட ஓன் தேசிய கீதமும் இருந்துச்சு.
ம்
இவர் வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் பண்றாரு சியாம பிரசாத் முகர்ஜி. ஞாபகம் வச்சுக்கணும், Syama Prasad Mukherjee was arrested, kept in jail. திடீர்னு ஒரு சில நாட்கள் அவர் செத்து போயிட்டாருன்னு சொல்லிட்டாங்க. கட்டாயமாக நிச்சயமாக காஷ்மீர் காவல்துறையால் கொல்லப்பட்டவர் சியாம பிரசாத் முகர்ஜி. இன்னைக்கு 370A 2019 அது வந்து அந்த அப்ரிகேஷன் வந்துச்சுன்னா, அன்னைக்கு 1953 50ல் அவர் கேபினெட் மினிஸ்டர் போஸ்ட், ஒவ்வொருத்தரும் ஒரு கவுன்சிலர் போஸ்ட் கொலை பண்றாங்க. இவர் கேபினெட் மினிஸ்டரை ரிசைன் பண்ற ஒரு ஹீரோ, ஒரு மாமனிதன், ஒரு நாயகன், அவர் போய் கொலை பண்ணிட்டாங்க. நேரு ஆமாமா ஒரு வேளை இறந்துருப்பாருன்னு விட்டுட்டார். இதே மாதிரி தான் விட்டுருவாங்க. இதே மாதிரி தான் லால் பகதூர் சாஸ்திரிக்கு விட்டுட்டாங்க. இதே மாதிரி தான் சியாம பிரசாத் முகர்ஜிக்கு விட்டுட்டாங்க. நாம மறக்கக்கூடாது. இந்திய ரத்தம் ஓடுற ஒவ்வொரு மனிதனும் சியாம பிரசாத் முகர்ஜியை மறக்கக்கூடாது. 370A உடைய அந்த அப்ரிகேஷன் வரும்போது சியாம பிரசாத் முகர்ஜிக்கு செய்த ஒரு அநீதிக்கு சரிப்படுத்தணும் நினைக்கணும். இதனால தான் 370A பற்றி ஒவ்வொரு இந்தியனுக்கும் தெரியும்.
கிரேட் சார். இதெல்லாம் வந்துட்டு ஜென்ரலாக இல்லை 370 அது வந்து நீக்கிறதுனால இஸ்லாமுக்கு எதிர் அப்படின்ற ஒரு அரசியல் வார்த்தைகள் மட்டுமே எல்லா மக்களும் கேட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் அது எந்த மாதிரி இருக்குது, இந்த ஒரு விஷயத்தை எதிர்த்தே வந்து ஒரு இஸ்லாம் இருக்காருன்ற ஒரு விஷயத்தை இது மூலமாக சொல்லியிருக்கீங்க. கிரேட். நிறைய பேர் பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே புரியும்னு நினைக்கிறேங்க சார்.